நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய பதிவிலே கிராம உள்ளூர் தெய்வங்கள் பற்றி சில இன்றியமையாத செய்திகளை நாம் உள்வாங்க இருக்கின்றோம். முன்னரே ஒரு பதிவிலே கிராம தெய்வமான ஐயனார் பற்றி நான் தனி பதிவாக உங்கள் முன் வைத்திருந்தேன். மீதி இருக்கிற உள்ளூர் தெய்வங்களை தொகுத்து முழுமையாக இந்த பதிவிலே தர நான் முயற்சி செய்கிறேன். தமிழறிஞர் சோமலை அவர்கள் தமிழ்நாட்டு மக்களின் மரபும் பண்பாடும் என்ற ஒரு நூலிலே அழகாக செய்திகளை பதிவு செய்திருக்கிறார். அவருடைய கட்டுரையை மையமாக வைத்தும் மேலும் சில தரவுகளை திரட்டியும் ஒரு தொகுப்பாக உங்கள் முன் வைக்கிறேன். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகின்ற நண்பர்களுக்கும் தமிழ் பண்பாட்டை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று உணர்கின்ற, அறிகின்ற, துடிக்கின்ற அன்பர்களுக்கும் இந்த பதிவு பயன்படும் என்று நான் விரும்புகிறேன். இந்த முதல்ல அடுத்த கடவுள் ஐயனாருக்கு அடுத்த ஒரு கடவுள் சுடலை மாடசுவாமி என்று சொல்லுவார்கள். இவர் உள்ளூர் தெய்வங்களிலே மற்றொரு முக்கியமான தெய்வம் என்று சொல்லலாம். நெல் வயல்களுக்கு இடையே உயர்ந்த தளத்தில் இவருடைய கோயில் கட்டப்பட்டிருக்கும். கிராமங்களிலே கோனார், மறவர், சாம்பவர் போன்ற சில சாதியினர் குறிப்பாக சுடலை மாடனை வழிபடுகின்றனர் என்று சொல்லலாம். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலே புதுக்குளம் கிராமத்திலே உள்ள சுடலை மாடன் கோயில் என்பது மிகவும் வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு கோயிலாக கருதப்படுகிறது. குறிப்பிடத்தக்க ஒரு சுடலை மாடன் கோயில் என்று இதை சொல்லலாம். இந்த கோயிலை சுற்றி செங்கற் சுவர்கள், செங்கல்லால் ஆன சுவர்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. பத்து ஆண் கடவுளர் உருவங்களும் பதினோரு பெண் கடவுளர் உருவங்களும் இந்த வளாகத்தில் இடம்பெற்றிருக்கின்றன. முக்கியமான சன்னதி சுடலை மாடன் சன்னதி அல்லது சாத்தன் சன்னதி என்று வழங்கப்படுகிறது. அதாவது இந்த கோயிலிலே சுடலை மாடன் சுவாமியுடைய கோயிலிலே முக்கியமான சன்னதி சுடலை மாடன் அல்லது சாத்தனுக்கு உரியது என்று சொல்லுவார்கள். நான்கு பக்கங்களிலும் சாய்வான முறையிலே அமைந்து கோபுரம் போல ரெண்டு மீட்டர் உயரத்திற்கு இந்த கோவில் இருக்கும். திருவிழாக்களின் போது, கிராமத்திலே திருவிழாக்கள் நடக்கின்ற பொழுது கிராம மக்கள் வெள்ளாடு, செம்மறியாடு, கோழி முதலியவற்றை இந்த சுடலை மாட சுவாமிக்கு பலியாக செலுத்துவார்கள் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். திருநெல்வேலியிலே முக்கிய திருநெல்வேலி நகரத்துடைய முக்கிய வீதி ஒன்றுக்கு சுடலை மாடன் கோயில் வீதி என்று பெயர் கொடுக்கப்பட்டிருப்பதை நாம் உள்வாங்க வேண்டும். திருநெல்வேலியிலே திருநெல்வேலி மாவட்டத்திலே மூலக்கரைப்பட்டியில் உள்ள பரமசிவ சாமி கோயில் மிகவும் பிரபலமானது என்பதையும் நாம் மனதிலே கொள்ள வேண்டும். இப்பகுதியில் இருக்கிற மக்கள், இப்பகுதியிலே வாழ்கின்ற மக்கள் ஒவ்வொருவரும் தன்னுடைய குடும்பத்திலே ஒரு பையனுக்கு எப்படியாவது இக்கடவுளுடைய பெயரை இட்டு மகிழ்ச்சி அடைகின்றனர் என்று சொன்னால் மிகையாகாது. அடுத்த உள்ளூர் தெய்வங்களிலே இன்றியமையாதது அங்காள பரமேஸ்வரி. அங்காள பரமேஸ்வரி அங்காள ஈஸ்வரி அம்மன் என்றும் அங்காள பரமேஸ்வரி என்றும் பக்தியுடன் பக்தர்களால் அழைத்து வழிபடப்படுகின்ற தெய்வம் இந்த தெய்வம் அங்காள பரமேஸ்வரி. இந்த தெய்வமானது அங்காள ஈஸ்வரி அம்மன் அல்லது அங்காள பரமேஸ்வரி என பக்தர்களாலே அழைக்கப்படுகிறார். அன்றாட பூசைகளை, இந்த கடவுளுக்குரிய அன்றாட பூசைகளை சைவ ஓதுவார் ஒருவர் நாள்தோறும் செய்வது என்பது மரபாக அமைந்திருக்கிறது. இந்த தெய்வத்திற்கு உரிய திருவிழா மாசி படுக்கை அல்லது மகா சிவராத்திரி என்று வழங்கப்படுகிறது. இத்தெய்வத்துக்குரிய திருவிழா மாசி படுக்கை அல்லது மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. இந்த மகா சிவராத்திரி அன்று மக்கள் இரவு முழுவதும் கண் விழித்து இந்த தெய்வத்திற்கு நடைபெறுகின்ற அபிஷேகங்களை கண்டு மகிழ்ச்சி அடைவர். அதே நேரத்தில் இரவு முழுவதும் கடவுளை இந்த கடவுளை வழிபடுவர் என்று சொல்லப்படுகிறது. அங்காள பரமேஸ்வரிக்கு கோயில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சென்னை சைதாப்பேட்டையில் அமைந்திருக்கிற கோயிலையும் ராமநாதபுரம் மாவட்டத்திலே திருவாடனைக்கு அருகே மணிகண்டி என்னும் ஊரிலும் அமைந்திருக்கிற இந்த அங்காள பரமேஸ்வரி கோயில் சிறப்பு வாய்ந்த கோயில் என்று சொல்லப்படுகிறது. இது மட்டுமன்றி தமிழகத்தின் பல பகுதிகளிலே ஏராளமான இடங்களிலே இக்கடவுளுக்கு கோயில்கள் இருக்கின்றன என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். பேய் முதலியவற்றால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள் கிராமங்களிலே சில பிள்ளைகளுக்கு ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ பேய் பிடிக்கும் என்று சொல்லுவார்கள். இவ்வாறு பேய் பிடிக்கப்பட்டவர்கள், பேயினால் பிடித்து கொள்ளப்பட்டவர்களும் ஒரே சமயத்திலே பல செயல்களை செய்ய வல்ல அஷ்டவதானி, சதாவதானி ஆகியோர்கள் இந்த தெய்வத்தை குறிப்பாக வணங்கி வழிபடுகிறார்கள் வழிபடுகிறார்கள் என்பதை நாம் இலக்கியத்தின் மூலமாக நம்மால் அறிய முடிகிறது. அடுத்து இன்றியமையாத ஒரு கிராம தேவதை வெயிலு காத்த அம்மன் என்று சொல்லுவார்கள். வெயிலு காத்த அம்மன். நான் சொல்லுவதை தேர்வுக்கு தயாராகின்ற அன்பர்கள் குறிப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். வெயிலு காத்த அம்மன். வெயில் என்பது இலக்கிய வழக்கு, கிராமத்திலே அதை வெயிலு என்று சொல்லுகிறார்கள். வெயிலு காத்த அம்மன். இந்த அம்மன் ஒளியினுடைய கடவுள் அல்லது ஒளியின் இறைவி என்று அழைக்கப்படுகிறார். வெயிலு காத்த அம்மன் கோயில்கள் குறிப்பாக விருதுநகரிலும் திருப்பரங்குன்றத்திலும் அமைந்திருக்கிறது. இந்த கோயில்கள் சிறப்பு வாய்ந்த கோயிலாக, அதாவது வெயிலு காத்த அம்மனுக்குரிய கோயிலாக கருதப்படுகிறது. மழை அதிகமாக பெய்து கழனிகளிலே நீர் தேங்கும். இப்படி கழனிகளிலே பயிர் செய்கின்ற கழனிகளிலே நீர் தேங்குகின்ற போது அந்த பயிர்கள் அழுகி போய்விடும். இவ்வாறு பயிர்கள் அழுகி போய்விடாமல் சூரிய வெப்பம் அந்த பயிர்கள் மீது பட வேண்டும் என்று சொல்லி ஒரு கடவுளை வேண்டுவர். கிராமத்து மக்கள் கடவுளை வேண்டுவர், ஒரு அம்மனை வேண்டுவர். இந்த அம்மனை, இந்த கடவுளை வெயிலு காத்த அம்மன் என்று நாட்டார் இலக்கியங்கள், கிராம இலக்கியங்கள் குறிப்பிடுகிறது. இப்படி வெயிலை வேண்டும் என்று சொல்லி ஒரு புறம் வேண்டியிருக்க, மழை வேண்டும் என்று ஒரு கடவுளை வேண்டுகின்ற ஒரு சூழலும் கிராம மக்களிடையே இருந்து வருகிறது. மழைக்காக வேண்டுகிற கடவுளை மாரியம்மன் என்று சொல்லுவார்கள். மாரி என்று சொன்னால் மழை என்று நமக்கு புரியும். இப்படி மழையை வேண்டி வேண்டுகின்ற அல்லது வேண்டுதல் செய்கின்ற கடவுள் மாரியம்மன். இந்த மாரியம்மன் கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு உடல் நலம் தரும் இறைவியாக அல்லது இறைவனாக கருதப்படுகிறார். அம்மை, காலரா போன்ற தொற்று நோய்களிலிருந்து இவள் மக்களை காப்பாற்றுகிறாள் என்பது மக்களுடைய நம்பிக்கை. இன்றும் கூட கிராமங்களிலே மட்டுமல்ல, நகர்ப்புறத்திலே வாழ்கிறவர்கள் கூட அம்மை, காலரா போன்ற தொற்று நோய்களுக்கு தொற்று நோய்களிலிருந்து மக்களை காப்பாற்றுகிறவள் இந்த மாரியம்மன் என்ற நம்பிக்கை இருந்து வருகிறது. புகழ்பெற்ற மாரியம்மன் கோயில்கள் சில மாவட்டங்களிலே அமைந்திருக்கிறது. அதாவது திருச்சி மாவட்டத்திலே சமயபுரம் கோயிலும், புதுக்கோட்டை மாவட்டத்திலே கொன்னையூர் அல்லது கொன்னையூர் அல்லது கொப்பனாம்பட்டி என்ற கோயிலும், ராமநாதபுரம் மாவட்டத்திலே கண்ணாத்தாள் கோயில், நாட்டரசன் கோட்டை கோயிலும், செங்கல்பட்டு மாவட்டத்திலே பெரியபாளையம் கோயிலும், கோயம்புத்தூர் மாவட்டத்திலே உப்பிலிபாளையம், பொள்ளாச்சி போன்ற இடங்களில் அமைந்திருக்கிற கோயில்களும் மிக சிறப்பு வாய்ந்த மாரியம்மன் கோயில்களாக கருதப்படுகிறது. இந்த கோயில்களிலே சில கோயில்கள் சிலப்பதிகார சிலப்பதிகாரத்திலே வருகின்ற கண்ணகியோடு தொடர்புடையதாகவும் அமைந்திருக்கிறது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். கேப்பையை வடித்து மாரியம்மனுக்கு படைப்பது வழக்கம். அதாவது கேப்பை கேழ்வரகை காய்ச்சி கஞ்சியாக செய்து கூழாக செய்து மாரியம்மனுக்கு படைப்பது வழக்கம். சில மாவட்டங்களிலே மாரியம்மனுக்கு கூழ் ஊற்றுவது என்ற ஒரு மிகப்பெரிய அளவிலே இந்த திருவிழா குடும்ப அளவிலே உறவினர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து சுற்றத்தாரோடு சேர்ந்து மாரியம்மனுக்கு கூழ் ஊற்றுகின்ற திருவிழா இன்றைக்கும் மிக சிறப்பாக கிராமங்களிலே மட்டுமல்ல நகரங்களிலே கூட நடைபெறுவதை நம்மால் காண முடியும். ஆனால் கிராமங்களிலே இந்த விழா என்பது ஒரு மிக சிறப்பு வாய்ந்த ஒரு விழாவாக பண்டை காலந்தொட்டே நடந்து வருகிறது. அதாவது இந்த மாரியம்மன் ஒரு மனிதனுடைய கண் பார்வையை கெடுக்கவும் கண் பார்வையை கொடுக்கவும் வல்லவள் என்ற ஒரு கருத்து அழுத்தமாக மக்களிடையே பரவி இருக்கிறது. கண் நோயாளிகள் தன்னுடைய கண் குணமடைந்த பிறகு மாரியம்மனுக்கு வெள்ளியிலே கண் செய்து படைப்பது வழக்கமாக இருந்து வருகிறது. ஆயிரம் கண்ணுடையாள் என்று இந்த மாரியம்மனை பக்தர்கள் போற்றி பாடுவர். உள்ளூரிலே அம்மை கண்டால், ஊரிலே அம்மை கண்டால் அவர்கள் மாரியம்மனுடைய அருளை வேண்டி அந்த அம்மை நோய் தங்களை விட்டு நீங்க வேண்டும் என்று அம்மை நோய் கண்டவர்களும் அந்த குடும்பத்தாரும் மாரியம்மனை நோக்கி வேண்டுதல் செய்வர்.
உடனே இவர்கள் பூசாரியை அணுகுகின்ற பொழுது அந்த பூசாரி மாரியம்மனுக்கு, கிராமத்தில் இருக்கிற பூசாரி மாரியம்மனுக்கு பால், இளநீர், ஊதுபத்தி முதலியவற்றையும் வெள்ளிலே சில வெள்ளியில் வெள்ளியில் செய்த சில பொருட்களையும் ஆடு மாடுகளையும் பணத்தையும் வழங்க வேண்டும் என்று பூசாரி கட்டளையிடுவார். பூசாரியினுடைய கட்டளை அல்லது பூசாரியுடைய வாக்கை அம்பிகையின் வாக்காகவே, அம்மனுடைய வாக்காகவே அந்த கிராமத்து மக்கள் ஏற்று அவர் கேட்ட அனைத்தையும் உடனே செய்து தருவர். குறை வைக்காமல் கேட்ட காணிக்கைகளை அந்த அம்மனுக்கு பூசாரி வழியாக படைப்பர். பெரியம்மை, சின்னம்மை, முக்குளிப்பான், சிலுசிலுப்பை போன்ற இந்த தொற்று நோய்களிலிருந்து மக்கள் தங்களை விடுவித்துக் கொள்வதற்காக எந்த விதமான வைத்தியத்தையும் செய்ய மாட்டார்கள். இந்த நோய் மக்களை கண்டால், கிராமத்து மக்களை கண்டால் இதை குணப்படுத்துகின்ற தன்மை என்பது மாரியப்பன் மாரியம்மனுக்கு மட்டுமே உண்டு என்பதை மக்கள் இன்றும் நம்புகின்றனர். இந்த நோய்கள் வந்தால் குணமாகின்ற வரை மாரியம்மனை நினைத்து மாரியம்மனுடைய புகழை பாடி காத்திருந்து அவனுடைய அருளை பெற்று குணம் பெறுவார்கள். இன்றைக்கும் இந்த மரபு கிராம மக்களிடையே இருந்து வருகிறது. யாராவது ஒருவர் பெரியம்மையிலே இறந்து விட்டால் இறந்து விட்டதாக சொல்ல மாட்டார்கள். அம்மை பார்த்து குளிர்ந்து விட்டது என்று சொல்லி பக்குவமாக இந்த செய்தியை ஊர் மக்களுக்கு பரப்புவார்கள். இந்த மாரியம்மனுடைய தொடர்பாக தீ மிதித்தல் மாரியம்மனுக்கு எடுக்கிற விழாக்களிலே முக்கியமானது தீ மிதித்தல் என்பது. மாரியம்மனுடைய கோயில்களிலே கோயில்களிலே மிக பெரிய அளவிலே நடைபெறுகிற சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்ச்சி தீ மிதித்தல் என்று சொல்லுவார்கள். இதை மலர்கள் மீது நடப்பது என்னும் பொருளிலே அந்த தீயை தீயாக கருதாமல் மலராக நினைத்து பூ குளித்தல் என்று இதை சொல்லுவார்கள். தன்னுடைய உடல் நிறைய உடல் முழுக்க திருநீரை பூசிய ஆடவர்கள் அந்த கக்கும் நெருப்பின் மீது மூன்றடி மூன்று அல்லது நான்கு மீட்டர் தூரம் பல தடவை சென்று சென்று திரும்புவர். அவருடைய உறுதிப்பாட்டாலே நெருப்பினுடைய சூடு என்பது, வெம்மை என்பது அவர்களை எந்த முறையிலும் தாக்காது. மகிழ்ச்சியோடு அவர்கள் அந்த தீயை மிதிப்பர். பெண்கள் தீ குளிப்பது என்பது பண்டை நாள் முதலே இல்லாத ஒரு மரபாக இருந்து வருகிறது. அதற்கு பதிலாக அவர்கள் தங்களுடைய தலையிலே சேலை முனையாலே போர்த்து கொண்டு, அல்லாத முந்தானை என்று சொல்லுவோம், அந்த முந்தானையை தலையிலே போர்த்தி கொண்டு அதன் மீது ஒரு கரண்டி அளவு தணல் அல்லது ஒரு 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 சிறு கரண்டி தணல், சிறு சுடு சாம்பலை ஒரு சட்டியிலே வைத்து தலை மீது வைத்து சுமந்து செல்லுவர். பெண்கள் இதை இவ்வாறு செய்வர். சிறு குழந்தைகள், பெண் குழந்தைகள் இந்த உள்ளங்கையிலே இந்த அக்னி சட்டியை ஏந்தி கொண்டு மாரியம்மன் கோவிலுக்கு சென்று கடவுளுக்கு வேண்டுதலை நிறைவேற்றுவது என்பது மற்றொரு வகை. இந்த பெண்கள் தலையிலே இந்த தீச்சட்டியை வைத்து சுமப்பர். திருமணமாகாத பெண்கள் தம்முடைய கரங்களிலே இந்த தீச்சட்டியை ஏந்தி செல்லுவர். அப்படி செல்லுகின்ற பொழுது அந்த தீ இருக்கிற சட்டி என்பது அதை ஏந்தி செல்லுகின்ற பெண்களையோ அல்லது வாலிப பிள்ளைகளையோ இதுவரை ஒன்றும் செய்யாதது என்பது கடவுள் கடவுளுடைய அற்புதம் என்று மக்கள் நம்புகின்றனர். இந்த திருவிழாவிற்கு இவர்கள் மிகவும் கவனத்தோடு தங்களை தயார்படுத்திக் கொள்வார்கள். இருபத்தி ஓரு நாட்கள் முன்னிருந்து இவர்கள் பல இந்த பிரார்த்தனைக்காரர்கள் பலவிதமான விரதங்களை மேற்கொள்வார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒருவேளை உணவு மட்டுமே உண்வார்கள், ஒருவேளை உணவு மட்டுமே எடுத்துக்கொள்வார்கள். தரையிலே, வெறும் தரையிலே தான் இவர்கள் படுப்பார்கள். சிற்றின்பத்திலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள மாட்டார்கள். ஆன்மீகத்திலே இரவும் பகலும் தங்கள் எண்ணத்தை ஈடுபடுத்தி கொண்டு ஈடுபடுத்தி கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை கடத்தி இந்த விரதத்தை அவர்கள் இறுதி நாளிலே செய்வார்கள். இது பரம்பரை பரம்பரையாக இருந்து வருகிற செய்தி. ஒருவேளை ஆன்மீக உணர்வு சற்று குறைகின்ற பொழுது இவர்கள் அந்த நேரத்திலே அக்னி குடத்தை ஏந்தி அல்லது அக்னி சட்டி ஏந்தி மீண்டுமாக தங்களுடைய அந்த ஆன்மீகத்தை புதுப்பித்துக் கொள்கின்ற பழக்கம் இருந்து வருகிறது. இந்த திருவிழா மிக கடுமையான கோடை காலத்திலே நடக்கும். அதாவது அக்னி நட்சத்திரத்தில் அக்னி நட்சத்திரம் இருக்கின்ற பொழுதுதான் இந்த மாரியம்மன் திருவிழா அல்லது தீமிதி விழா வருடந்தோறும் வருகின்றது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். இந்த திருவிழாவிற்கு விருதுநகர் என்பது மிகவும் புகழ்பெற்ற ஒரு இடம் என்று சொல்லுவார்கள். விருதுநகரிலே நடைபெறுகின்ற தீமிதி விழா என்பது சிறப்பு வாய்ந்தது என்று இலக்கிய ஆசிரியர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அக்னி நட்சத்திரம் என்பது சித்திரை மாதம் அவிட்ட நட்சத்திர நட்சத்திரத்திலிருந்து விசாக நட்சத்திரம் வரை இருபத்தி ஓரு நாட்களை குறிக்கும். இந்த காலப்பகுதி மிகவும் வெப்பம் மிகுந்த பகுதி. இந்த பகுதியிலே இந்த காலகட்டத்திலே தான் இந்த தீமிதி விழா என்பது நடக்கும் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். இந்த மாரியம்மனை மற்றொரு முறையிலேயும் வழிபடுவர். மற்றொரு முறையிலேயும் வழிபடுகின்ற பழக்கம் கிராமங்களிலே உண்டு. அதாவது மங்கள வாத்தியங்கள் ஒலிக்க நெடுந்தூரத்திற்கு பூத்தட்டு அல்லது பூக்குடையை தூக்கி செல்வது மரபு. கூட்டம் கூட்டமாக கிராம மக்கள் ஒன்று சேர்ந்து இந்த பூத்தட்டு அல்லது பூக்குடையை ஏந்தி செல்வார்கள். கோயில் திருவிழா தொடங்கி விட்டதை அறிவிப்பதற்காக கோயில் கம்பத்திலே கொடி கம்பத்திலே கொடி ஏற்றப்படும். அந்த நாளிலே மக்கள் முளைப்பாரி கொட்டுதல் என்ற ஒரு நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடத்துவர். அதாவது கிராமத்தில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தாரும் குறிப்பிட்ட ஒரு இடத்திலே ஒரு குடத்திலே நெல், தானியங்கள், பயிறு வகைகளை விதைப்பர்.
விதைத்து எட்டு நாள் கழித்து அந்த குடங்களை கோயிலுக்கு கொண்டு வருவார்கள். அடுத்த தொடர்ந்து மூன்று நாட்கள் பெண்கள் பலர் ஒன்று சேர்ந்து மாரியம்மனுடைய புகழை கும்மி அடித்து பாடி தங்களுடைய பக்தி பரவசத்தை வெளிப்படுத்துவார்கள். பிறகு வணக்க ஒடுக்கமாய் அந்த பானைகளை சுற்றி வலம் வந்து தன்னுடைய பக்தியை வெளிப்படுத்துவார்கள். திருவிழாவினுடைய இறுதியிலே அருகில் இருக்கிற குளம் அல்லது ஆற்றிலே அந்த பாலை பானைகளை மூழ்கடித்து மூழ்கடிக்கிற பழக்கம் கிராமங்களில் இருந்து வருகிறது. பச்சரிசியோடு வெல்லத்தை கலந்து மாவிளக்கு ஏற்றி கோயில் வாயிலிலே அதை எரிய வைப்பதிலே பெண்கள் இந்த காலங்களிலே மகிழ்ச்சி அடைவர். இந்த நிகழ்ச்சி முடிவடைந்த பிறகு கடைசியிலே கடவுளுடைய பிரசாதமாக நினைத்து அந்த மாவிளக்கை அவர்கள் பிரசாதமாக உண்டு மகிழ்ச்சி அடைகிற பழக்கம் கிராமங்களிலே இருப்பதை நம்மால் காண முடிகிறது. காலரா, அம்மை முதலிய நோய்களை தடுப்பதற்காகவும் அந்த நோய் வரப்பட்டவர்கள் உடல்நலம் தேறியதற்காகவும் மாரியம்மனுக்கு நன்றி கூறவும் கிராமங்களிலே இந்த திருவிழா நாட்களிலே சிலர் தங்களுடைய உடலிலே கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி வேண்டுதலை நிறைவேற்றுகிற பழக்கமும் இருந்து வருகிறது. கோவை மாவட்டத்து பெண்கள் தம்முடைய பகுதியிலே இவ்வாறு தொற்று நோய்கள் பரவுகின்ற சூழ்நிலையிலே இளநீர் கருப்பக்கட்டியை வைத்து உப்பிலிபாளையம் மாரியம்மனுக்கு படைக்கிற வழக்கம் நீண்ட காலமாக இருந்து வருகிறது. இவ்வாறு இந்த மாரியம்மனுக்குரிய திருவிழா செய்திகள் நாட்டார் பாடல்களே ஆங்காங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இந்த சிந்தனையோடு இந்த கிராம உள்ளூர் தெய்வங்களுடைய தொகுப்பை நான் நிறைவு செய்கிறேன். குறிப்பாக U P S C, T N P S C போன்ற தேர்வெழுதுகின்ற அன்பர்களுக்கு நாட்டுப்புற இலக்கியங்கள் பாடலாக பாடமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பாடலின் ஒரு கூறாக இவை ஐந்து அமைந்திருப்பதினாலே இந்த செய்தியை உங்கள் முன் நான் வைக்கிறேன். தேர்வுக்கு தயாராகின்ற அன்பர்களும் தமிழ் பண்பாடு பழக்க வழக்கங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நண்பர்களுக்கும் இந்த பதிவு பயன்பட்டிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இது உங்களுக்கு பயன்பட்டா பயன்பட்டது போல மற்றவர்களுக்கு பயன்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த பதிவினை மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களை, நான் விடுபட்ட செய்திகளையும் கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்யுங்கள். மற்றொரு சிந்தனையோடு மற்றொரு பதிவிலே சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.